சிவனை நீங்கள் வணங்குறீங்கன்னா கோதுமையில் செய்த பண்டம்.
ம். ம்.
ஆமாம், நீங்கள் வந்து முருகரை வணங்குறீங்க அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு வந்து எப்பவுமே முருகர் செவ்வாய்னா துவரம் பருப்பு தான்.
துவரம் பருப்பு.
துவரம் பருப்பு. அந்தந்த கிரகங்களுக்கு ஒரு தானியம் இருக்குது. இந்த நவதானியத்தை வச்சு நவகிரகங்களை நம்ம எப்படி வேணால் வளைக்கலாம். ஸோ அதுதான் ஒரு இவ்வளோ பெரிய மனுஷனாக இருந்துட்டு இந்த ஒரு சின்ன விஷயத்துக்கு ஆசைப்படுறேன்னுவாங்க இல்லையா, அந்த ஒரு தன்மை வந்து இந்த நவதானியங்கள்ல இருக்குது. ஸோ அந்தந்த கிரகத்தோட நவதானியங்களை வச்சு நீங்கள் வந்து நெய்வேத்தியம் பண்ணி எல்லாருக்கும் மக்களுக்கும் கொடுக்கும் போது அந்த கிரகங்கள் நம் வசப்படும். இதான் வந்து உண்மை. இதான் வந்து ஒரு ப்ராப்பரான ஒரு வீடு கட்டணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு சொல்யூஷன். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வாடகை வீட்டில் இருந்தாலும் சரி, வாஸ்து நாள்னு ஒரு குறிப்பிட்ட நாள் வருது. அப்படி இல்லைன்னா கூட செவ்வாய்க்கிழமையில் மாதத்துக்கு ஒரு முறையாச்சும் வந்து பார்த்திங்கன்னா வாசலில் வந்து ஒரு சின்னதாக வந்து ஒரு வாழை இலை வச்சு சும்மா ஒரு பொரி ஒரு வெல்லம் வச்சு ஊதுவத்தி காமிச்சு வாஸ்துக்கு வந்து, அதாவது வாசப்படிக்கு வந்து பார்த்திங்கன்னா நரசிம்மர், அது வந்து நரசிம்மர் வாழும் இடம்தான் வந்து பார்த்திங்கன்னா வாசல். நீங்கள் வாடகை வீட்டில் கூட இருங்க, இதை வந்து கண்டினியூவாக பண்ணும்போது அந்த வாசப்படி அந்த நரசிம்மர் வந்து உங்களுக்கு சொந்த வீடு அமையறதுக்கான விஷயங்கள், உங்கள் வீட்டுக்குள்ளே என்ன தோஷம் இருந்தாலும் நிவர்த்தி பண்ணக்கூடிய, அது வாஸ்து நாளில் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா செவ்வாய்க்கிழமையில் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் ஹோரையில் பண்ணிங்கன்னா ரொம்ப சிறப்பான, சீக்கிரமாக நீங்கள் நம்ம வந்து ஒரு 10 வருஷம் கழிச்சு தான் வீடு கட்ட முடியும், இல்லை நம்ம ஒரு 2 வருஷம் ஆகும் லோன் போட்டு தான் கட்ட முடியுன்றது நீங்களே வந்து அதிசயப்படுற அளவுக்கு வந்து ஒரு சக்ஸஸையும் ஒரு சீக்கிரமாக அந்த தன்மை வரக்கூடிய தன்மையும் வந்து உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும்.